Mangani Thiruvizha. Mangani திருவிழா என்பது அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்வில் ஒரு மாங்கனி தொடர்பாக நிகழ்ந்த மறக்க முடியாத நிகழ்வினை இன்றளவும் நினைவு கூறும் முகமாக காரைக்காலில் உள்ள சுந்தராம்பாள் உடனாய சோமநாதர் கோயில் சார்பில் நடத்தப்படும் திருவிழா ஆகும். Karaikal ammaiyar கோயில் Mangani thiruvizha ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாங்கனி திருவிழாவின் போது சுவாமி தேர்வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி எறித்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அமர்ந்த நிலையில் Karaikal ammaiyar. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் Karaikal ammaiyar மட்டுமே பெண் ஆவார். அது மட்டுமன்றி நாயன்மார்களில் Karaikal ammaiyar மட்டும்தான் அமர்ந்த நிலையில் காட்சி தருவார். மற்ற அனைவரும் நின்ற நிலையில்தான் இருப்பார்கள். பிரிந்து சென்ற கணவரை பாண்டிய நாட்டுக்கு தேடிச் சென்ற போது கணவர் தன் குடும்பத்தோடு காரைக்கால் அம்மையாரின் காலில் விழுந்து வணங்கினார். இது அம்மையாருக்கு மனசங்கடத்தை அளித்தது. அதன் பிறகு தான் பேய் உருவம் பெற்று கைலாயம் சென்றார். அங்கு இறைவனே இவரை அம்மையே வருக அமர்க என்று கூறினார். இறைவனே அம்மையை அமரச் சொல்லியதால் நாயன்மார்களில் Karaikal ammaiyar மட்டும் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். மாங்கனியின் மகிமை. முக்கனிகளுள் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா நடைபெறும் ஒரு சில ஆலயங்களில் முதன்மையானது காரைக்கால் மட்டும்தான். இங்குள்ள கைலாயநாதருக்கு மாங்கனியுடன் பட்டுத்துணி சாத்தி வழிபடும் பக்தர்கள் சாமி வீதி உலாவை தொடர்ந்து தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற மாங்கனிகளை வாரி இறைக்கின்றனர். இவ்வாறு இறைவன் மீது வீசப்படும் மாங்கனிகளை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவர்களுக்கு அடுத்த ஆண்டே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அமுது படையல். சிவபெருமான் தனது பக்தனின் இல்லத்தில் அமுது உண்டார் என்றால் அது Karaikal ammaiyar இல்லத்தில் மட்டும்தான் என்பதை புராணங்கள் சொல்கின்றன. சிறு வயது முதல் சிறந்த சிவபக்தியாக விளங்கிய காரைக்கால் அம்மையாரின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் அம்மையாரின் இல்லத்திற்கு உணவு வேண்டிச் செல்வார். சிவபெருமானின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் கணவர் கொடுத்தனுப்பிய இரண்டு மாங்கனிகளில் ஒன்றை தயிர் சாதத்துடன் சிவபெருமானுக்கு பரிமாறுவார். இதை நினைவு கூறும் வகையில் மாங்கனித் திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும் போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வு நடைபெறும். Karaikal ammaiyar விருப்பத்தை நிறைவேற்றிய ஈசன்.
காரைவனம் என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் பகுதியில் பெரும் வணிகராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியரின் மகளாக பிறந்தவர் புனிதவதி. அவர் சிறுவயதில் இருந்தே சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். நாகப்பட்டினத்தில் வசித்த பரமதத்தர் என்ற வணிகருக்கு மணம் முடித்து கொடுத்தனர். ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்த போது மாங்கனி வியாபாரி ஒருவர் அங்கு வந்தார். அவர் தனது தோட்டத்தில் காய்த்த இரண்டு மாங்கனிகளை பரமதத்தரிடம் கொடுத்தார். அந்த கனிகளை வேலையாளின் மூலமாக தனது வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் பரமதத்தர். புனிதவதியின் சிவபக்தியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் புனிதவதியின் வீட்டு முன்பாக வந்து நின்றார். அவரை வரவேற்று உபசரித்து தயிர் கலந்த அன்னம் படைத்து கணவன் கொடுத்து அனுப்பிய மாங்கனியில் ஒன்றையும் தந்து உபசரித்தார். அதனை உண்ட சிவனடியார் புனிதவதியை வாழ்த்திச் சென்றார். சிவனடியார் சென்றதும் மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்தார் பரமதத்தர். அவருக்கு பலவகை உணவுகளை சமைத்து பரிமாறினார் புனிதவதி. அதோடு மீதம் இருந்த மாங்கனியையும் இலையில் வைத்தார். மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே தான் கொடுத்து அனுப்பியதில் மீதமிருக்கும் மற்றொரு மாங்கனியையும் எடுத்து வரும்படி பரமதத்தர் கூறினார். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தவர் நேரடியாக பூஜை அறைக்கு சென்று சிவபெருமானை வேண்டினார். அப்போது புனிதவதியின் கையில் ஒரு மாங்கனி வந்தது. மகிழ்ச்சி அடைந்த புனிதவதி அதை கணவருக்கு கொடுத்தார். முந்தைய கனியை விட இந்த மாங்கனி அதிக சுவையுடன் இருப்பதை அறிந்த பரமதத்தர் சந்தேகம் கொண்டார். ஒரே மரத்தில் விளைந்த இரு மாங்கனிகளின் சுவை மாறுபடுமா என்று நினைத்தவர் தன் மனைவியிடம் உண்மையை உரைக்கும்படி உத்தரவிட்டார். புனிதவதி நடந்த விஷயங்கள் அனைத்தையும் கணவரிடம் கூறினார். சிவபெருமான் உனக்கு கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை இங்கேயே வரவழைத்து காட்டு என்று மனைவியை நிர்பந்தித்தார். புனிதவதி மீண்டும் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி அவரது கையில் வந்து அமர்ந்தது. அதைக் கண்டு வியந்து போன பரமதத்தர், நீ மனித பிறவியல்ல தெய்வப்பெண், உன்னுடன் நான் இனி வாழ்தல் சரியல்ல என்று கூறி புனிதவதியை பிரிந்து பாண்டிய நாட்டுக்குச் சென்று அங்கு வணிகம் செய்தார். சில காலத்திலேயே அங்கேயே ஒரு பெண்ணை மணந்து வாழ்ந்தார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு பரமதத்தர் தன்னுடைய முதல் மனைவியான புனிதவதியின் பெயரை சூட்டினார். பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி கிடைத்து உடனடியாக பாண்டிய நாடு புறப்பட்ட புனிதவதி பரமதத்தனின் இல்லத்தை சென்றடைந்தார். தன்னை தேடி வந்த புனிதவதியின் காலில் விழுந்து வணங்கிய பரமதத்தர் அதேபோல் தனது மனைவி மகளையும் விழச் செய்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத புனிதவதி தனது அழகு மேனியை அழித்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டினார். இறைவனும் அப்படியே அருளாசி வழங்கினார். பேயுருவத்துடன் சிவபெருமானைக் காண கைலாய மலைக்கு பயணமானார் புனிதவதி.
கைலாயம் புனிதமான இடம் என்பதால் காலை ஊன்றி நடக்காமல் தலையால் நடந்து சென்றாள். இதை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்க என்று அழைத்தார். மேலும் உனக்கான வரத்தை கேள் என்றார். அதற்கு புனிதவதி அம்மை, இறைவா, பிறவாமை வரம் வேண்டும். மீண்டும் பிறப்பிருந்தால் உனையென்றும் மறவாமை வேண்டும். எப்போதும் நீ ஆடும்போது உன் காலடியின் கீழ் நான் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டினார். பின்னர் திருவாலங்காடு திருத்தலத்திற்கு வரச் செய்து அங்கு தன்னுடைய திருவடியின் கீழ் என்றும் இருக்க அருள் புரிந்தார்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெபிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.